ஹாய் அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ಎಲ್ಲರಿಗೂ நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா லெட்டர் தாங்க. என்ன லெட்டர்னா இன்றைக்கி வந்து ஒரு லெட்டர் பார்க்க போகிறதில்ல, 2 லெட்டர்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்னா ஏ ஏ. லாஸ்ட் வீடியோவில் 1 லெட்டர் தான் பார்த்தோம். என்னென்னா ரூ மட்டும் பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ வந்து அதுக்கு அடுத்து இருக்க ஏ ஏ பார்க்க போகிறோம். இது தமிழ்லேயும் வருது இல்லைங்களா? எல்லாருக்கும் தெரியும். ஏ ஏ வந்து தமிழ்லேயும் இருக்குது. அதை வந்து எப்படி கன்னடாவில் போடலாம், அதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், எந்த லெட்டர்ஸ் கூட அதை வந்து நம்ம கம்பேர் பண்ணியோ அல்லது வந்து வேறு விதமாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏ ஏ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 2 லெட்டர்ஸுங்க. ஏ ஏ ஓகேங்களா? ஏ ஏ எப்படி சேமாக ஒரு சில மாற்றம் மட்டும் தமிழில் இருக்கோ அதே மாதிரி தான் கன்னடாலேயும் வருது. ஐயோ, இது என்ன ரெட் பெனில் எழுதுனேன் பார்த்தா அவ்வளோ தெரியல. இருங்க நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். ஓகே, இப்போ தெரியுது பாருங்கள். ஏ ஏ. இப்போ ஏ எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் லூப் போடணுங்க. போட்டுட்டு கீழே இழுத்துட்டு வரணும். அதை அந்த லைனை திரும்பவும் இன்னொரு ஒரு கர்வ் மாதிரி போட்டு சும்மா அந்த சைடு இப்படி லேசாக மேலே இழுத்து விட்டுட்டாவே ஏ. ஏன்றது சேம் இதே மாதிரி போட்டு மேலே வந்து ஒரு உக்கு மாதிரி, அதாவது செடியெல்லாம் அப்படி மாட்டுறதுக்கு உக்கும் இருக்கும் பாருங்கள், அது மாதிரி நம்ம மேலே போட்டுட்டா அது வந்து ஏ. ஓகேங்களா? கொக்கோ உக்கோ எதனா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஞாபகம் எது வந்து மெமரியில் வச்சுக்க முடியுமோ அது மாதிரி ஏ ஏ. இருங்க, இப்போ வேறு பெனில் ட்ரை பண்ணலாம். டார்க்காக வருதா பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் லூப்பு, அடுத்து வந்து இப்படி கீழே வந்து ரெண்டு ஈக்குவலாக தான் இருக்கணும். அந்த லூப்புக்கு ஈக்குவலாக தான் இந்த கர்வும் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் லேசாக அந்த சைடு இழுத்து விடணுங்க. அவ்வளோதான். இது என்னன்னா ஏ. இதுன்னா இந்த சைடு வந்து ஏ. ஓகேங்களா? ஏ ஏ ரெண்டும் சேம் தான். இது வந்து நம்ம ஒரு கொக்கி மாதிரி இருக்கிறது வந்து நம்ம மேலே போடாமல் விடுறது வந்து ஸ்மால் ஏ, மேலே கொக்கி மாதிரி போட்டோன்னா ஏ. ஓகேங்களா? இப்போ போடுற பாருங்க, இது வந்து ஸ்மால் ஏ. ஏ பென்லலாம் ஒழுங்காக தெரியல, ஸோ நான் மார்க்கர் ட்ரை பண்ணுறேன். ஏன் நான் மார்க்கரில் எழுதலைன்னா, நான் வந்து இப்போ நோட்டில் எழுதிட்டு உடனே பேக் பேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரிண்ட் ஆகிடுதுங்க. அது வந்து வேறு எதுக்குமே நம்ம யூஸ் பண்ண முடியறதில்ல. அதனால தான் சரி பென்னில் ட்ரை பண்ணலான்னு பண்ணேன். அது வந்து ஒழுங்காக தெரியல, டார்க்காக. இப்போ நான் மார்க்கர்லேயே பண்ணுறேன் பாருங்கள். ஒரு சின்ன லூப் போட்டு அதை இழுத்து இப்படி மேலே விட்டாவே அது ஸ்மால் ஏ. இதே சேம் மெத்தட் போட்டுட்டு நம்ம மேலே உக்கு மாதிரி போட்டால் அது பிக் ஏ, ஏ ஏ ஏ, இதெல்லாம் ஓகேங்களா? ஏ ஏ ஏ ஏ ஏ. இப்போ வந்து நம்ம படி ஏ, அதாவது பெரிய ஏ பார்க்கலாம். இப்படி உக்கு மேலே வந்து எதனா மாட்டுறதுக்கு நம்ம உக்கு இருக்கும் பாருங்கள், அது மாதிரி போட்டுட்டா அது படி ஏ. அடுத்து பாருங்கள், அதாவது ஸ்மால் ஏ மாதிரி போட்டுட்டு அப்படியே மேலே இழுத்து விட்டாவே அது பிக் ஏவாக ஆயிடுது. ஓகேங்களா? இதை பார்க்கும்போது ஒரு கொக்கு நிற்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அது கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. உக்கு போடுற மாதிரி இருந்தால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எது வேணாலும் நம்மளுக்கு எது ஞாபகம் வருதோ அதை வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஏ, இது என்னது ஏ. இது வந்து இது மாதிரி தமிழ் லெட்டர் ஒன்று இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் வருதுன்னா சொல்லுங்கள், நினச்சி பாருங்கள். நான் இப்போ சொல்கிறேன். அது கூட நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக அந்த லெட்டர் நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். ஏன்றது அது என்ன லெட்டர்னா தமிழில் பார்க்கலாம் இருங்க. சேம் இதே மாதிரி வருது, ஆனால் ஒரு சில மாற்றம் இருக்கும். பேசிக் அதை நீங்கள் போட்டிங்கனாவே இது வந்துடும். என்னது இது? யா. ஓகேங்களா? யா நம்ம எழுத்து வழக்கில், அதாவது ஃபாஸ்ட்டாக எழுதும் போது யா அப்படி தானே போடுவோம், அதுதான் யா. ஓகேங்களா? இந்த யாவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கினா ஓகே, இல்லைன்னா டபிள்யூவை ஞாபகம் வச்சுக்கினா ஓகே. அதாவது தமிழ் எழுத்து அப்படி எனக்கு ஞாபகம் இல்லை தெரியலன்றவங்க டபிள்யூ எழுதுவோம் பாருங்கள், அந்த டபிள்யூவை ஞாபகம் வச்சுக்கிட்டா ஓகே. க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு யா பேசிக்கு போட்டுக்கணும். போட்டுட்டு யாவோடைய ஒரு சைடு லூப்பும், அதாவது லெஃப்ட் சைடு லூப்பும் ரைட் சைடு வந்து அதை லேசாக மேலே இழுத்து விட்டாவே நம்மளுக்கு என்ன கிடச்சிடும்? ஸ்மால் ஏ கிடச்சிடும். ஸ்மால் ஏ கிடச்சிடும். ஸோ உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டியது ஏன்னும் போது என்னது? டபிள்யூ, அப்படி இல்லைன்னா யா. ஓகேங்களா? டபிள்யூ தமிழில் யா. இது ரெண்டு மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் நீங்கள் kannada ஏ போட்டுக்கலாம். யாவை ஃபஸ்ட்டு பேசிக்காக போட்டுட்டு ஒரு லூப் போட்டு இப்படி மேலே இழுத்து விட்டாவே உங்களுக்கு ஏ கிடைச்சிடும். ஸ்மால் ஏ ஒரு லூப் இந்த சைடு போட்டுட்டு அந்த சைடு இருக்கிற ஸ்டாண்டிங் லைன் மாதிரி இருக்கிறத மேலே சும்மா லேசாக இழுத்து விட்டாவே உங்களுக்கு என்ன கிடைச்சிடும்? தமிழ் லெட்டரில் kannada லெட்டர் ஏ கிடைச்சிடும். ஓகேங்களா? தமிழ் யாவை வச்சு நம்ம kannada ஏவை எழுதலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா படி ஏ, பெரிய ஏ, பிக் ஏ பார்க்கலாம் எப்படி எழுதுறதுன்னு. சேம் ப்ராசஸ் தான். யாவை போட்டுறணும், ஒரு சைடு லூப் போட்டுறணும், இந்த சைடு இருக்கிறத மேலே கொண்டு போய் ஒரு ஊக்கு மாதிரி மாட்டிட்டா அது வந்து நம்மளுக்கு பெரிய ஏன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பெரிய ஏ எப்படி யா போட்டுட்டு ஒரு சைடு லூப்பு, இன்னொரு சைடு என்ன பண்ணணும், இப்படி இழுத்து விட்டுறணும். மேலே போய் உக்கு மாதிரி இழுத்து விட்டுட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பெரிய ஏ கிடைக்கும். ஓகேங்களா? பெரிய ஏ, ஏ, ஏ. ஸோ பெரிய ஏ கிடைச்சிடுச்சு. உங்களுக்கு தேவையானது என்னன்னா தமிழ் லெட்டர் யா, அப்படி இல்லைன்னா English letter W, small W. ஓகேங்களா? ஸோ தமிழ் லெட்டர் யாவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா உங்களுக்கு பேசிக் யா போட்டுட்டாவே என்ன வந்துடும்? உங்களுக்கு ஸ்மால் ஏ கிடைச்சிடும். இப்போ பாருங்கள், இது பேக் பேஜ் ஃபுல்லாக என்ன ஆகிருக்கு பாருங்கள், இது மாதிரி பிரிண்ட் ஆகிடுது. அந்த ஒரு பேஜ் ஆனால் பரவாயில்ல, பின்னாடி இருக்க எல்லா பேஜ்லேயும் இந்த இங்க் வந்து பிரிண்ட் ஆகிறதால பேஜஸ் யூஸ் பண்ண முடியல. அதனால தான் நான் வந்துட்டு பென்னில் எழுதினேன், அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை. சரி வாங்க, இப்போது நம்ம வந்து என்ன பண்ணலான்னா ஒரு டைமு ஆ ஆ இ ஈ எழுதி பார்த்துடலாம். ஓகேங்களா? ஆ ஆ இ ஈ ஞாபகம் வர நான் வந்து தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், அதை கண்டிப்பாக பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு ஆ போடலாம். ஆ இது என்னது? ஸ்மால் ஆ, ஆ. நெக்ஸ்ட் என்னது? ஆ, ஆ. ஓகேங்களா? இந்த ரெண்டு லெட்டருமே தமிழில் வந்து எப்படி வந்து சேம் ஆ ஆ வருதோ அதே மாதிரி தான் இதுவும் சேமாக வருது பாருங்கள். ஒரே மாதிரி தான் எழுதுவோம். இதில் வந்து நம்ம வந்து இப்படி உள்ளே வந்து லைன் போட மாட்டோம், அப்படியே இழுப்போம். இதில் வந்து உள்ளே இப்படி வளைச்சி போடுறோம் பெரிய ஆளை. ஓகேங்களா? ஸ்மால் ஆளை உள்ளே வளைச்சி போட மாட்டோம், பெரிய ஆளை உள்ளே வளைச்சி போடுறோம். அடுத்து இ ஈ இ ஈ. ஓகேங்களா? இ ஈ. தமிழில் இ ஈயும் எப்படி வந்து வேறு வேறு இருக்கோ அதே மாதிரி தான் கன்னடாலேயும் வேறு வேறு லெட்டர்ஸ் வருது. இதற்கும் நான் ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த வீடியோ பாருங்கள். அடுத்து உ ஊ. ஓகேங்களா? உ ஊ இது வந்து ஸ்மால் உ. அடுத்து வந்து பெரிய உ, பிக் உ வந்து சேம் தான், ரெண்டுத்துக்குமே லூப் மேலே பார்த்த மாதிரி தான் வரணும்.
பெரிய ஊக்கு கீழே ஒரு லூப் வரும், மேலே ஒரு லூப் வரும். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஊ லைன்லேயே நம்ம எழுதிக்கலாம். என்ன லெட்டர் லாஸ்ட்டாக என்ன லெட்டர் பார்த்தோம்? ஊ, ஊக்கு அடுத்து ரூ பார்த்தோம் இல்லைங்களா? அதை இந்த லைன்லேயே எழுதிக்கலாம். ஏன் இந்த லைனில் எழுதுகிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஊ சவுண்டு, ஊ சவுண்டு, நெக்ஸ்ட்டு ரூ. இந்த ரூ சவுண்டும் எப்படி இருக்குது? சேமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம ஊ உடைய லைன்லேயே ரூவையும் எழுதிக்கலாம். ரூ போடுறதுக்கு பேசிக் என்ன சொன்னாங்க, அதை வந்து ஞாபகம் வச்சு இங்கே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ரூ, இப்போ உ உ ரூ. ஓகேங்களா? எழுதிக்கிறோம். உ உ ரூ. நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பார்த்தோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஏ. ஓகேங்களா? ஏ ஏ போடுறதுக்கு என்ன வேணும்? யா மாதிரி யா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா டபிள்யூவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்மால் டபிள்யூ போட்டுட்டு இங்கே ஒரு சைடில் ஒரு லூப்பு, மேலே வந்து ஒரு ஊக்கு மாதிரி போட்டிங்கன்னா ஏ ஏ. ஓகேங்களா? ஆ ஆ இ ஈ உ ஊ ரு ஏ ஏ. ஈயும் ஈயும் தமிழில் வந்து வேறு மாதிரி வர மாதிரி கன்னடாலேயும் எப்படி வருது? டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வருது. அதை நீங்கள் கவனிச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும் எப்படி போடணுன்னு. மீதி எல்லா லெட்டர்ஸும் தமிழில் வர மாதிரி சேமாக வருது. ரூ கூட வந்து உங்களுக்கு ஹிந்தி லெட்டர்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக ஈஸியாக இருக்கும். ஹிந்திலையும் ரூ வந்து ஊ ஊக்கு அடுத்து தான் ரூ வரும். உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகலாம், ஏ ஏக்கு அடுத்து ரூ வருமோ அல்லது இ ஈக்கு அடுத்து ரூ வருமோன்னு. அதுக்கு ஒரே வழி என்னென்னா உ உ ரூ மூணுத்துக்குமே சவுண்டு ஊவில் முடியறதால உ ஊக்கு அடுத்து ரூ வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஹிந்தியில் கூட இது மாதிரி ரூ போடுவோம் பாருங்கள். ஸோ ரூன்றது ஹிந்தி கன்னடாவில் வருது. நம்மளுக்கு வந்து உயிர்மெய் எழுத்தில் ரூ வரும். ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து உயிர் எழுத்துலேயே ரூ வருதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா லெட்டர்ஸும் லைனாக பார்த்துட்டு வரோம். பார்க்காதவங்க அந்தந்த வீடியோவை பாருங்கள். அதில் நான் கொடுத்துருக்க டிப்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே எந்த பொருள் கூடயோ எதனா ஒரு ஆப்ஜெக்ட் கூட ஞாபகம் வச்சு படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம மதர் டங் இல்லைங்க, சின்னதுலேருந்தே நம்ம படித்ததில்லை. டக்குன்னு ஞாபகம் வரணும்னா டக்குன்னு ஞாபகம் வர மாதிரி எந்த பொருள் கூடனா நம்ம லிங்க் பண்ணி ஞாபகத்தில் வச்சுக்கினா தான் உண்டு. ஸோ ஒரு ஒரு வீடியோவாக நான் வந்து டிப்ஸ் தந்திருக்கேன். அப்படி வேணுன்றவங்க போய் எல்லா வீடியோவும் பார்த்துக்கோங்க. இப்போது இன்றைக்கி பார்த்தா இந்த ஏ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் எழுத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Okay, bye. Thank you, thank you for வாட்சிங். பாய்.